மர்மமான கனவு. அர்ஜுன் என்ற இளஞ்சிங்கன் காடு முழுவதிலும் பிரபலமானவன். அவன் வலிமையானவன், வேகமானவன், ஆனால் மிகுந்த தயாளன். ஒவ்வொரு நாளும் புது விலங்குகளுக்கு உதவுதனவனாகவன். காடில் ஆபத்தில் உள்ளது. காட்டின் இதயம் இருக்கும் மந்திரக்கல் காணாமல் போயுள்ளது. அதை நீயே தேடி காக்க வேண்டும். அர்ஜுன் பீதியுடன் விழித்துக் கொண்டான். காடு அமைதியாக இருந்தாலும் அவன் உள்ளத்தில் கனவின் தாக்கம் மிகுந்தது. சிங்கனின் தீர்மானம். அடுத்த நாள் காலையில் விலங்குகள் எல்லாம் சிங்கன் அர்ஜுனை சந்தித்து வியப்புடன் கூறின. அர்ஜுனா, ஆற்றில் தண்ணீர் குறைந்து வருகின்றன. பறவைகளின் குரல் குறைந்து வருகின்றன. அர்ஜுன் அதிர்ந்து போனான். அந்த கனவு உண்மையாகிவிட்டது. அவன் உடனே பயணம் தொடங்க முடிவு செய்தான். முதல் தடம் காட்டின் எல்லையில் சிறிய பச்சை கிளி மீனு ஒரு ரகசியத்தை கூறியது. அர்ஜுனா, நான் நேற்று கிழக்கு மலையில் ஓர் ஒளி மின்னுவது பார்த்தேன். அது மந்திர ஒளி போல இருந்தது. அது உன் தேடலுக்கே சம்பந்தப்பட்டிருக்கலாம். அர்ஜுனா நன்றி கூறியுடனே அங்கே செல்ல ஆரம்பித்தான். பாதையில் காற்று விசித்திரமாக வீசியது. பல விலங்குகள் வழியில் வீழ்ந்திருந்தன. காடு மெதுவாக பலவீனமடைந்தது. அர்ஜுனின் மனதில் ஒரே எண்ணம், நான் இப்படி நின்றால் காடு அழிந்துவிடும். கருப்பு பாம்பின் எச்சரிக்கை. மலையின் நடுவில் அர்ஜுன் ஒருவித சத்தம் கேட்டான். ஷ்! ஒரு நீண்ட கருப்பு பாம்பு அவன் பாதையை மறித்தது. சிங்கனே, திரும்பிச் செல். இந்த பாதையில் சென்றால் நீ திரும்பவே முடியாது. நான் காடு காப்பதற்காக வருகிறேன். என் உயிரை வேண்டுமானாலும் இழப்பேன், ஆனால் என் காடை இழக்க மாட்டேன். உன் தைரியத்திற்காக நான் ஒரு உதவி செய்வேன். மந்திரக்கல் வடக்கு பள்ளத்தாக்கில் இருக்கிறது. ஆனால் அந்த பள்ளத்தாக்கை நிழல் சிங்கன் காக்கிறான். அது கூறிவிட்டு மறைந்தது. அர்ஜுனின் இதயம் துடித்தது. நிழல் சிங்கனின் பள்ளத்தாக்கு. வடக்கு பள்ளத்தாக்கு மிகவும் இருண்டது. அதே காடு, ஆனால் இங்கே சூரியன் கூட ஒளிவிடவில்லையே. அர்ஜுன் நடந்தபடி சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு பெரிய குரல், அர்ஜுனா, நான் தான் நிழல் சிங்கன். அவன் முன் ஒரு பிரமாண்டமான கருப்பு சிங்கன் தோன்றியது. அது மந்திரத் தோற்றம். அதன் கண்கண் தீப்பொறி போல. நீ என்னுடைய பகுதியை கடந்துவிட முடியாது. அர்ஜுன், தைரியமாக, காடு நம்ம அனைவருடையது. அதை காக்க நான் வருகிறேன். என்னை அனுமதி கொடு. நிழல் சிங்கன் சீறினான். சோதனை ஒன்றை கடப்பதற்கே நீ தகுதி பெறுவாய். தைரிய சோதனை. நிழல் சிங்கன் மூன்று சோதனைகள் வைத்தான். ஒன்னு, பயம் சோதனை. ஒரு பெரிய பாறை இடி போட்டு விழும். அர்ஜுன் அச்சமின்றி அதிலிருந்து விலகிக் கொண்டு ஓடினான். இரண்டு, அறிவு சோதனை. ஒரு புதிர். காட்டை காக்கும் சக்தி என்ன? அர்ஜுன் சிந்தித்துக் கொண்டு சொன்னான். ஒற்றுமை. புதிர் கரைந்து மறைந்தது. த்ரே, இரக்கம் சோதனை. ஒரு காயமடைந்த முயல் நடக்க முடியாமல் கிடந்தது. நிழல் சிங்கன் குரைத்தான். அதுவே உன் கடைசி சோதனை.
அர்ஜுன் அந்த சோதனையை ஏற்கவே இல்லை. அவன் முயலை மெதுவாக தூக்கி பாதுகாப்பான இடத்தில் வைத்தான். அதைக் கேட்ட நிழல் சிங்கன் மெதுவாக ஒளியில் கரைந்து போனான். மந்திரக்கல். அர்ஜுன் பள்ளத்தாக்கின் நடுவில் ஒரு பெரிய நீல ஒளி மின்னும் கல்லை கண்டான். அதுவே மந்திரக்கல். அவன் கல்லை எடுத்து காடு நோக்கி ஓடினான். கல்லின் ஒளி அவன் கால்களை வேகமாக்கியது. காடு முழுவதும் காற்றில் மணம் பரவியது. அர்ஜுனின் உள்ளம் மகிழ்ச்சியால் நிரம்பியது. அந்த காற்றில் காடு முழுவதும் காற்றில் மணம் பரவியது. நீதான் எங்கள் காவலன். காடு உன்னால்தான் உயிர் பெற்றது. அர்ஜுன் சிரித்தான். இது என் தனி சக்தி அல்ல.